இந்த மாதிரி தலையில முடியெல்லாம் பறக்க ஒரு ரைடு வேணுமா? இந்த இடத்துக்கு போனீங்கன்னா அது இருக்கு. தண்ணி அப்படியே பாஞ்சு போற இடத்துக்கு போகணுமா? அதுவும் இந்த இடத்துல இருக்கு. மலை அடிவாரத்துல இருக்கிற ஒரு காட்டுக்கு போகணுமா? அதுவும் இங்க இருக்கு. இல்ல எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு மலையும் இருக்கணும், தண்ணி இருக்கணும், ஆறும் இருக்கணும், அங்க போட்டோ எடுக்கணும், பாலம் இருக்கணும், எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. பாருங்க, எல்லாருமே இந்த இடத்துல வண்டியை நிறுத்தி அவ்வளவு அழ அருமையா இருக்கு இந்த இடம். இங்கதான் போட்டோ எடுக்காம போகவே மாட்டாங்க. வாங்க, அது எந்த இடம் தெரிஞ்சுக்குவோம். Wandering Villages Official இருந்து உங்க பிரகாஷ் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம போற இடம் வந்து கட்டளை மாரியம்மன் கோவிலுங்க. இந்த கோவில் வந்துங்க anaimalai புலிகள் காப்பகத்துலதான் இருக்கு. இங்க எப்படி போனோம்னா உடுமலைப்பேட்டையில இருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா சின்னார் செக் போஸ்ட் வருங்க. அங்கிருந்து அஞ்சு கிலோமீட்டர் போகணும் இந்த கோயில் போறதுக்கு. இப்ப நம்ம கோயிலுக்கு போற பாதையில தான் இருக்கோம். அதாவது உடுமலைப்பேட்டையில இருந்து munnar பாதையில தான் இருக்கோம். போகும்போது நீங்க கவனமா போகணும். எதிர்த்த மாதிரி வண்டிகள்லாம் வந்துன்னா நீங்க ஒதுங்கிதான் போகணும். நம்ம கிட்டத்தட்ட அங்க போயாச்சுங்க. அந்த கோவிலுக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கிற பார்க்கிங்ல ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு நம்ம வண்டிகளெல்லாம் நிறுத்திட்டு ஆப்போசிட் சைட்ல போயிடணுங்க. பஸ்ல வரதா இருந்தா உடுமலைப்பேட்டை munnar பஸ்ல எடுத்துட்டு இந்த இடத்துல வந்து இறங்கிக்கலாங்க. இந்த இடத்துல இறங்கிட்டு எதிர்த்த மாதிரி இருக்கிற இந்த கோயில் போற பாதையில வந்து நம்ம ஒரு நாற்பது ரூபா ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் எடுக்கணுங்க. எடுத்தோம்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரைட்ல உள்ள போயிடலாங்க. இந்த மாதிரி பொலிரோ பிக்கப்ல தாங்க நம்ம போக முடியும் இந்த கோயிலுக்கு. கொஞ்சம் வயசானவங்க அப்படின்னா இந்த பொலிரோ பிக்கப் வந்து செட் ஆகாதுங்க. ஏன்னா வண்டி ஃபுல்லாகிற அளவுக்கு ஆளுங்க வந்தாதான் வந்து இந்த பொலிரோ வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட இருக்குங்க. இந்த கோவில் வந்து ஒவ்வொரு வாரத்திலையும் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாள் தான் இங்க இருக்கு. அது போக எல்லா அமாவாசையிலையும் வந்து இருக்கும். மற்ற நாள்ல எல்லாம் வந்து இருக்காதுங்க. நம்ம இப்ப அப்படியே கோயில் போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த பொலிரோ பிக்கப்ல ஒருத்தர் பாத்தீங்களா இந்த சூலாயுதம் எடுத்துட்டு வர்றாரு. அது எதுக்காக எடுத்துட்டு வர்றாரு, என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். போற பாதை வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஒரு ஆஃப் ரோடு ரைடு தாங்க உங்களுக்கு இங்க இருக்கும். ஆஹ் நம்ம இப்ப கோயிலுக்கு முன்னாடி வந்தாச்சு. சுத்திலும் மலையில இருக்கிற கோயிலுங்க. இன்னைக்கு வந்து நானும் தம்பி அருணும் தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலை பத்தின சிறப்புகள், இங்க என்னென்ன முக்கியமான நல்ல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் தாங்க இந்த வீடியோல ஒவ்வொன்றா பார்க்க போறோம். இந்த கோவில்ல மூணு விஷயங்கள் மொத்தமா இருக்குதுங்க. அதுல முதல்ல வந்து நம்ம பார்க்க போறது அதுக்கான வழியில தான் இருக்கும். ஆஹ் இப்ப வந்து இந்த தண்ணி எல்லாம் வந்து நம்ம கடந்துட்டு இப்ப அந்த ஒரு இடத்த நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சந்தை மாதிரி இருக்கு. அங்கங்க சின்ன சின்ன சாமிகள் கூட இருக்கு, பார்த்திருப்பீங்க. இங்க இருக்கிற கடைகள் எல்லாமே வந்து இந்த கோடந்தூர் அப்படிங்கிற ஒரு மலைவாழ் கிராமம் இருக்குங்க. அங்க வந்து கிட்டத்தட்ட முந்நூறு பேர், அதாவது முந்நூறு குடும்பங்கள் வசிக்கிறாங்க. அவங்க தான் வந்து இந்த கடைகள் எல்லாமே நடத்திட்டு வராங்க. அந்த மலைப்பகுதியில விளையிற பழங்கள், சின்ன சின்ன நெல்லிக்காய்கள், உங்களுக்கு புகை போடக்கூடிய ஜாமானங்கள் எல்லாமே அங்க வந்து வச்சு விற்கிறாங்க. இவங்க தான் வந்து அந்த கடைகள் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த கடைகள் எல்லாம் நம்ம தாண்டி போக போக பாருங்க, அந்த ஆறு முன்னாடி பார்த்தோங்க இல்லையா, அது வந்து இப்போ நல்லாவே தெரிய ஆரம்பிக்குது நமக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோமீட்டர் கிட்ட இந்த கடைகள் இருக்குங்க. பாறைகளுக்குள்ளார தான் நம்ம அப்படியே கடந்து கடந்து போகணும். நிறைய அங்கேயும் இங்கேயும் மரங்கள் இருக்கும். நாங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை போனங்காட்டி அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஆனா உங்களுக்கு இந்த அமாவாசையில எல்லாம் வந்து எக்கச்சக்க கூட்டம் இருக்கும்.
Wow.
இந்த இடத்துல பாக்குறீங்க இல்லையா, பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே இருக்கு. நீங்க இங்க வரும்போது நீங்க கண்டிப்பா குளிக்கிற மாதிரியான ஒரு பிளான்ல வாங்க.
ஒரே நிமிஷம் இருங்க.
ஏன்னா நாங்க வந்து குளிக்கிறதுக்கு தேவையான துணிகளை எடுத்துட்டு போகாதங்காட்டி குளிக்க முடியல. அது வந்து ஒரு பெரிய வருத்தம் தான் வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் இங்க வந்து குடும்பமா தான் வர்றாங்க. குடும்பமா நீங்க காலையிலேயே வந்தீங்கன்னா இந்த ஓடுற தண்ணி அவ்வளவு தூய்மையா நல்லாவே சில்லுன்னு இருக்குதுங்க.
இது
இந்த ஓடுற தண்ணியில வந்து நீங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்துட்டு அந்த கடைகள் ஏதாவது ஜாமானங்கள்லாம் வேணும்னா நீங்க வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க சாமிகள்லாம் கும்பிட ஆரம்பிச்சிடலாங்க. காலையில வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட மத்தியானத்துக்கு மேல ஆயிடும். அதனால உங்களுக்கு வேணும்னா நீங்க சாப்பாடோடவே கூட இந்த இடத்துக்கு வர்றது வந்து ரொம்பவே நல்லது. நாங்க வேற ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு வரலைங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் எதுவும் எடுத்துட்டு வரல. இருந்தாலும் இந்த பயணத்துல எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு தான் வந்தோம். நாங்க அப்படியே அந்த தண்ணி போற இடத்துக்கு போறோங்க. உள்ளதான் போறோம். தண்ணி வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு கம்மியா தாங்க வருது. மழை பேஞ்சிருந்தா கூட ஓரளவுக்கு தான் வந்து பெய்யுது. நாங்க அப்படியே உள்ள போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அந்த காலெல்லாம் நனைக்கும் போது அவ்வளவு சில்லிப்பா இருக்குதுங்க. தண்ணியோட டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இது வந்து திடீர்னு வெள்ளம் வரக்கூடிய ஏரியாவாகவும் இருக்கும். அதனால வந்து நம்ம ரொம்ப மழை பெய்யுற டைம்ல வந்து இந்த பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. மழை பேஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு வர்றதுதான் வந்து இந்த இடத்துக்கு வர்றது நமக்கு நல்லதா இருக்குங்க. நாங்க அப்படியே கடைகள்லாம் தாண்டி அப்படியே நாங்க உள்ள போயிட்டே இருக்கோங்க. உள்ள போக போக உங்களுக்கு அந்த தண்ணியோட ஃப்ளோ வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப தூரத்துல இருக்கிற மலையிலிருந்து அப்படியே வருது. இந்த இடத்துல ஒரு வீடு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ஆஹ் அதை தாண்டி போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இங்க எல்லாம் பாருங்க குளிச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமா இருக்குது, ஏன்டா துணியெல்லாம் எடுத்துட்டு வராம விட்டுட்டோம்னு. ஏன்னா தண்ணி அவ்வளவு தூய்மையா இருக்கும். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு மூலிகை தண்ணின்னு கூட சொல்லலாம். இந்த பாதை அப்படியே போயிட்டே இருக்குங்க. ஆஹ் போயிட்டே இருக்கு. சுத்தி வர பாத்தீங்கன்னா நல்லாவே மழையா தான் இருக்கு. நாங்க போற டைம் வந்து கிட்டத்தட்ட மத்தியானம் ஆயிடுச்சுங்க. மத்தியானம் ஆனாலுமே ஆஹ் ரொம்ப வெயில் தெரியல. அதே மாதிரி மரங்கள் கீழே நிற்கும் போது அவ்வளவு குளுமையா இருக்கு. சுத்தி வர அந்த anaimalai காடுகள் தாங்க. ஆனைமலைங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி இந்த பகுதிகளில் சாயந்தரமானா எக்கச்சக்க ஆனைகள் வருமாமாங்க. ஏன்னா இந்த தண்ணி போற பாதையில எல்லாத்துலயும் எங்க வேணாலும் வரும். ஏன்னா தண்ணி குடிக்கிறதுக்காகவே அது சாயந்தரங்கள்ல வரும். ஆஹ் ரொம்பவே நல்லா இருக்குதுங்க இந்த தண்ணி போற இது. உங்களுக்கு அந்த சல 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 சலன்னு போகுது பாத்தீங்களா, அது ரொம்பவே நல்லா இருக்கு. என்னடா எப்ப பார்த்தாலும் தண்ணியை பத்தியே சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவ்வளவு அருமையா இருக்கு. இது நீங்க நேரா குடும்பத்தோட வந்து பாருங்க.
ஒரு நூறு கிலோமீட்டருக்கு பக்கத்துல இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா ஒரு பெஸ்ட் ஒன் டே ட்ரிப்பா இருக்குங்க. ஏன்னா நீங்க குளிச்சீங்கன்னா அவ்வளோ ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். அந்த தண்ணி போற இதுல குளிக்கும் போது உங்களுக்கு வந்து ஆஹ் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் கண்டிப்பா ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு வாங்க. ஆஹ் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ஓடுற தண்ணியில குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஓடுற தண்ணியை பார்த்துட்டே ரொம்ப நேரம் நின்னுட்டுங்க. என்னை சுத்தி வர மலைகளும் இருக்கு. இந்த தண்ணியோட சத்தம் கேட்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. தண்ணியும் கால்ல எல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சில்லுன்னு இருக்கு. நாங்க அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. ஒரு இடத்துக்கு மேல, அதாவது ஒரு பாயிண்ட்டுக்கு மேல வந்து ஒரு போர்டு இருக்கு. அதுக்கு மேல வந்து நம்ம தாண்டி போக கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் போக போக வந்து தண்ணியோட ஆஹ் அளவு வந்து ஜாஸ்தியா வரும். திடீர்னு வெள்ளம் வந்தாலும் வரும். அதனால அந்த போர்டுக்கு அப்புறமா நீங்க அதை தாண்டி போகாம இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஆஹ் நாங்க அப்படியே கிளம்பி வந்துட்டோங்க. கிளம்பி வர வர மறுபடியும் அந்த கடைகள்லாம் தாண்டிட்டு வர்றோம். ஆஹ் அங்க முன்னாடி வரும்போது நம்ம சில சின்ன சின்ன சாமிகள்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? முதல்ல நம்ம விநாயகர் இங்க இருக்காரு. பக்கத்துலயே வந்து புத்து இருக்கு, நாகப்புத்து இருக்கு. அங்கேயும் கும்பிட்டு ஆஹ் நம்ம அப்படியே முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா வர்றோங்க. இந்த இடத்துலயும் ஒரு சாமி இருக்கு. எல்லாமே அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ரொம்பவே பார்க்கவே ரொம்ப பரவசமா இருக்கு. இந்த இடத்துல ஒரு மரத்துக்கு கீழே ஒரு சின்ன சாமி இருக்கு. இதெல்லாம் கும்பிட்டு நம்ம ரெண்டாவது விஷயத்துக்கு வரங்க. அதாங்க கட்டளை மாரியம்மன் கோவில். இந்த கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடி வரங்க நிறைய வரைஞ்சு வச்சிருக்காங்க. இதனோட தல வரலாறுன்னு பாத்தீங்கன்னா, சுத்திலும் மலைகள் சூழ்ந்த பகுதியில மலைவாழ் மக்களோட காவல் தெய்வமாகவும் இந்த வனத்துக்கு தேவதையாகவும் அமைஞ்சிருக்குது இந்த கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோயில். இந்த கோடந்தூர் கோ கிராமத்துலங்க முன்னூறு மலைவாழ் குடும்பங்கள் இருக்காமா. சுயம்புவா பாறையில தோன்றுற அம்மனை வந்து கடந்த ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாகவே கோடந்தூர் மக்கள் வந்து வழிபட்டு வர்றாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிதான் ஒரு பக்தர் வந்து அன்பளிப்பா கொடுத்த ஒரு அம்மன் சிலையை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டு வராங்க. புதுசா சிலை இருந்தாலுமே சுயம்புவா இருக்கிற அம்மனுக்கு தான் வந்து சிறப்பு பூஜைகள் எப்பவுமே நடக்குது. இதைத்தான் வந்து எல்லாருமே நம்ம விரும்புறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாரத்துல முன்னாடி சொன்ன மாதிரி செவ்வாய், வியாழன், ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்து இந்த கோயிலுக்கு போற பாதையை வந்து திறக்கிறாங்க. மத்த நாள்கள்ல வந்து அனுமதி கிடையாது. இந்த கோயில்ல எப்ப சிறப்புன்னு பாத்தீங்கன்னா எல்லா அமாவாசையிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடக்குது. அதே மாதிரி ஆடி அப்புறமா தை மாசம் வர்ற அமாவாசைக்கு வந்து ரொம்பவே கூட்டமா இருக்குது. ரொம்பவே சிறப்பா கொண்டாடுறாங்க. இந்த நாட்கள்லயும் வனத்துறை வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இப்ப நம்ம மூணாவது இடத்த மூணாவது விஷயத்துக்கு போறோங்க. கட்டளை மாரியம்மனோட அக்காவோட கோயிலுக்கு போறோங்க. சாப்பிலி அம்மன் கோயில். இந்த கோயில் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி இருக்குதுங்க.
அதுக்குன்னு ஒரு பாதை வந்து, அதாவது அந்த கோடந்தூர் ஊர் போற பாதைங்க. அதுல ஒரு அரை கிலோமீட்டர் போனோம்னா லெஃப்ட் சைட்ல இருக்கும். நாங்க எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் தூரம் தெரியாம போயிட்டு அப்புறம் ஒரு சுத்து சுத்தி மறுபடியும் தான் அந்த கோயிலுக்கு வந்தோங்க. அந்த கோயில்ல தான் நம்ம இப்ப இருக்கோம். இதுல ஒரே ஒரு பூஜாரி மட்டும் இருக்காரு. அந்த இடமே வந்து ரொம்பவே அழகா இருக்குதுங்க. நீங்களும் அந்த இடத்துக்கு போங்க. நிறைய பேர் வந்து இந்த இடம் இருக்கிறதே தெரியாம விட்டுருவாங்க. நம்ம சாப்பிலி அம்மனை கும்பிட்டு மறுபடியும் அங்கேயும் ஒரு சின்னதா ஒரு சாமி இருந்துங்க, அதையும் கும்பிட்டு இப்ப நம்ம மறுபடியும் கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு வர்றோங்க. இந்த kattalai mariamman கோயில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு காரியத்தை நினைச்சிட்டு தொடர்ந்து மூணு அமாவாசை அன்னைக்கு இந்த அம்மனை வந்துட்டு தரிசனம் செஞ்சா நினைச்ச காரியம் வந்து கைகூடுறதா வந்து எல்லாருமே நம்புறாங்க. அதே மாதிரி ஆடி அமாவாசையில பக்தர்கள் வந்து ஜாஸ்தியா இருக்காங்க. இங்க வந்து கேரளா கர்நாடகால இருந்து கூட ஜாஸ்தியா வர்றாங்க.
இன்னொரு விஷயம் இந்த கோயில் பார்த்து பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல மலைப்பகுதியில வாழ்ந்த மக்கள் வந்து தங்களை வந்து வனவிலங்குகளிடமிருந்து காப்பாத்திக்கொள்ள சூலாயுதத்தை வந்து ஆயுதமா பயன்படுத்தியிருக்காங்க. இதனாலதான் இந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லாருமே நேர்த்திக்கடனா வந்து சூலாயுதத்தவே வந்து அஹ், வச்சு வழிபடுறாங்க. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா சுத்தியுமே வந்து சூலாயுதம் குத்தி வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம வேற என்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை வரம் வேண்டி தொட்டில்கள்லாம் நிறைய கட்டிட்டு போறாங்க. இதனால தங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அதே மாதிரி இங்க அம்மனுக்கு மஞ்சள், பால் அப்படிங்கிற பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்யறாங்க. அந்த பொருட்களை வந்து அஹ், வலிகளுக்கு வந்து அஹ், தீர்வு கொடுக்கறதா வந்து ரொம்பவே நம்புறாங்க இந்த பகுதி மக்கள். நம்ம அப்படியே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டேங்க. ரொம்பவே அற்புதமா இருந்தது பயணம். ஃபேமிலி, பேச்சுலர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த ட்ரிப் வந்து ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையில எல்லாருமே ஒரு வாட்டியாவது இந்த கோயிலுக்கு போகணுங்க. ஏன்னா அங்க கோடந்தூர் அப்படிங்கிற ஊர்ல ஒரு முந்நூறு குடும்பங்கள் இருக்கு. அங்க மொபைல் சிக்னல் இருக்காது, கரண்ட் கிடையாது, சோலார் மட்டும்தான். யானை, சிறுத்தை, மானு, காட்டு பன்றின்னு நிறைய இருக்கு. அந்த இடங்கள்ல அந்த குடும்பங்கள்லாம் எப்படி வாழ்றாங்க, அவங்க கும்பிடுற சாமியை நம்மளும் கும்பிடும்போது நம்மளுக்கும் அவ்வளவு சக்தி கிடைக்குங்க. நாங்க அப்படியே கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட மற்ற வீடியோஸும் பாருங்க. நன்றி.